அவங்களோட அந்த போதகர் நாசரேத்தூர் இயேசுவும் வந்திருக்கார். அவங்க நீங்க தீர்ப்பளிக்கணும்னு சொல்றாங்க.
தீர்ப்பா? ஜரா வந்திருக்காரா? அப்ப முக்கியமான விஷயம்தான். இல்ல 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 இல்ல, அவங்க மத சம்பந்தமான விஷயங்களை நான் தலையிட விரும்பல.
இதுதான் நம்ம கலிலேயாவின் மாத அறிக்கை. அவங்க மனசை புண்படுத்துறது சரியில்லைன்னு நினைக்கிறேன். தயவு செஞ்சு பாத்துருங்க.
உள்ள கூட்டிட்டு வா. ஏன் நிக்கிற? அவங்கள கூட்டிட்டு வா.
பிலாத்து, அது வந்து நாம தான் அவங்கள போய் பார்க்கணுமா?
நாம போகணுமா?
அது வந்து அவங்க முறைப்படி ஒரு ரோமையரின் வீட்டுக்குள்ள வரமாட்டாங்களா? பாஸ்கா சமயத்துல தீட்டுப்பட்டுடுமா?